மாடு எப்படி இருக்குது பார்க்க, ரெண்டு தரமான பால் மாடுகள் பண்ணைக்கோ வீட்டு தேவைக்கோ அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு சுத்தமான ரெட்டின் ஜெர்சி கன்று மாடுங்க. நல்ல ஒரு வளமான ஒரு ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடு, அதிகபட்ச கறவை திறனுக்கு ஏற்ற மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. இன்னைக்கு காலையில் ஒரு ரெடி பாலுக்கு தயாரான ஒரு அற்புதமான மாடாக கன்று இருக்குங்க. ஒரு அழகான காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு நல்ல பெருத்த மடியாகவே எடுத்துருக்குங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே இந்த மாட்டை நாம் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இப்போதைக்கு நல்ல ஒரு ஃபேட்டஸ்னப் கிடைக்கணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டில் என்ன பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாம் நேற்றுக்கு ஆறு பல்லில் ஒரு அற்புதமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இளம் பொருள் தான், இன்னமும் கூடுதலான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீயணும் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட கறவைக்கும் மாட்டோட உயரத்துக்கும் நல்ல ஒரு விலையாகவே இந்த மாடு படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. பொதுவாகவே நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்களோ, ஒரு சந்தையில் போய் மாடு எடுக்கிறீங்களோ அப்படின்னாலே நாலு காம்புக்கு மெயினாக கேரண்டி இருக்கா அப்படின்றத கேட்டுட்டு தான் நீங்கள் மாடு எடுக்கணும். ஒரு மாடு எடுக்கிறதுனாலே அந்த மாட்டுக்கு நாலு காம்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ இந்த ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பிஸ்கெட் கலர் மாடு, அதாவது சந்தன பிள்ளை ஒரு சினை மாடுங்க. மாடு எத்தா தண்டி இருக்கு பாருங்க, செம்ம குவாலிட்டி மாடு. ஒரு அற்புதமான தரத்தில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே இதை நாம் பார்த்துக்கலாங்க. என்ன ஒரு அழகுல நல்ல மெருகேத்தன உடல் அமைப்பில் சும்மா அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க.
மாட்டோட மடி வந்து ஒரு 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 நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு மடி எடுத்துச்சு. இன்னமும் கூடுதலாக மடி எடுக்கும். சும்மா சரியான பேக் வெயிட்டோட நல்லா இப்போதைக்கே அற்புதமான மடியமைப்போடு இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல பால் மாடு, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அழகாக இருக்குது மாடு பார்க்க, அவ்வளோ நேர்த்தியான ஒரு அழகில் வீட்டு கட்டுத்தரைக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் மாடு. குவாலிட்டிலாம் அடிச்சிக்கவே முடியாது, கறவையும் விடாமல் கறக்கும். நல்ல பால் மாடு தான். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கிளி கொம்பில் சந்தன பிள்ளை கலரில் நல்ல அருமையான உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடும் சுழி சுத்தமாக இருக்குது. வீடியோவில் பார்த்த மொத மாடுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை நீங்களே அனுசரித்து இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.